கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவரங்கே, அலை கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. அற்புதமானவர்களே, ஒரு மீனவனுடைய வாழ்வியலை இதை விட சிறப்பாக சொல்ல முடியாது. கவிஞர் திரு வாலி அவர்கள், புரட்சித் தலைவர் mgr அவர்கள் அந்த பாட்டினுடைய வெளிப்பாட்டில் பார்த்தீங்கன்னா படகோட்டி, அந்த படகோட்டியில் ஒரு மீனவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட துயரம் மிக்கது அப்படின்றத அந்த முதல் காட்சியிலேயே சோகப்பாட்டிருக்கும். mgr படங்களில் மேக்சிமம் சோகப்பாட்டே இருக்காது. ஆனால் அந்த படம் பாருங்கள், ரொம்ப வித்தியாசமான படம். அந்த வகையில் கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை இதெல்லாம் சொன்னோம் இல்லையா? வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல் தான் எங்கள் வீடு, முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை. இப்போ பாருங்கள், கடந்த அஞ்சு வருஷமாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம், கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் மீனவர்கள் வந்து அங்கே வந்து இலங்கை கடற்படையால் வந்து எல்லையை விட்டு போகிறாங்கன்னு சொல்லி அவங்க கைது பண்ணுறதும், அவங்களுக்கு வந்து தண்டிக்கிறதும், அவங்கள சிறைப்படுத்துறதும் இன்னும் கூட முடியாமல் இருக்குது. ஏன்னா கடலிலிருந்து தப்பிச்சா கூட இந்த மாதிரி கடல் கொள்ளைகள் மாதிரி இருக்கிற அவங்க அவங்ககிட்ட தப்பிச்சா கூட இந்த மாதிரி ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் நம்ம மாட்டிக்கிறோம். ஏன் இதை நான் வந்து கொண்டு வரணும்னா ஒரு அற்புதமான நிகழ்வு தான். பக்தியில் சொல்லுவாங்க, ஆன்மீகத்தில் தொண்டரடி பொ பொடியாழ்வார்லாம் கேள்விப்பட்டிருப்போம். தொண்டருக்கு தொண்டராக இருந்தவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. அதை போல் பக்தியிலே கூட வந்து தொண்டர்னு சொன்னாவே பிரசித்த பிரசித்தமான தொ தொண்டுக்குன்னே ஒரு எத்தனையோ ப பக்தர்கள் இருக்கிறாங்க, நாயன்மார்கள் இருக்காங்க. நாயன்மார்களெல்லாம் அப்படித்தான், ஆழ்வார்களும் அப்படித்தான், தொண்டர்கள் அவங்கெல்லாம். இங்கே பாருங்க, திரு mgr அவர்கள் தொண்டருக்கு தொண்டராக இருந்திருக்கிறார். அவ்வை தாய்கிட்ட முருகன் கேட்பார் இடைக்கால தமிழில், பெரியது எது அப்படின்னு கேட்கும்போது தாய் சொல்லுவாங்க, பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, அந்த அம்மா சொல்கிற பதிலை பாருங்க, இந்த உலகம் பெரியது, புவனம் பெரியது, உலகம் பெரியது. இந்த உலகம் பெரியதுன்னு பார்த்தா இந்த உலகத்தை படைச்சவன் பிரம்ம, அப்போ பிரம்மன் பெரியவன். பிரம்மம் பெரியவன்னு பார்த்தா பிரம்ம எங்க இருக்கான்? அலை அலைகடல் தூயிட்டு இருக்கிற திருமாலுடைய நாபி கமலத்திலிருந்து வந்தவன். அப்படி பார்த்தா திருமால் பெரியவர். திருமால் எங்க வந்தான்? அவன் திருப்பால் கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறான். அப்போ திருப்ப அந்த கடல் பெரியது. கடல் பெரியதுன்னு பார்த்தா அகத்திய முனிவன் கமண்டலத்துக்குள்ளேயே அடங்கிட்டான். அப்போ அந்த கமண்டலத்துக்குள்ளவே அடக்கின அகத்திய முனிவன் பெரியவன். அந்த முனிவன் பெரியவன்னா முனிவன் எங்கேருந்து வந்தான்? மண் கலசத்திலிருந்து வந்தான். அப்போ மண் கலசம் பெருசு. மண் கலசம் பூமியில் ஒரு பகுதி மண்.
அப்படி பார்த்தா அந்த பூமி பெருசு. அந்த பூமி பெருசுன்னு பார்த்தா பூமி ஆதிசேஷங்கிற அரவம் தாங்கிட்டு இருக்குது. அப்போ அந்த பூமி பெரியது, அரவம் பெரியது. அதை விட எதை பூமியை விட அரவம் பெரியது. அந்த பாம்பு பெரியதுன்னு பார்த்தா பாம்பு வந்து சுண்டு விரல் மோதிரமா பார்வதி அம்மா அணிஞ்சிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா பார்வதி அம்மா பெரியவங்க. பார்வதி அம்மா பெரியவங்க பார்த்தா பார்வதி அம்மா இறைவனுடைய பாகத்தில் ஒடுக்கும். அப்போ பாதி பாதியாக இருக்கிறதால இறைவன் பெரியவன். இறைவன் எங்க இருக்கிறான்? தொண்டர்தம் இறைவன் தொண்டர்தம் பாகத்து ஒடுக்கம், தொண்டனுடைய உள்ளத்தில் இருக்கிறான். நல்லா கவனிங்க. அப்போ தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதேன்னு முடிப்பாங்க. அப்போ என்னன்னா இந்த தொண்டருடைய பெருமை சொல்வதுதான் சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திரு எம்ஜிஆர் பாருங்க, அவர் வாழ்வியல்ல அவருடைய தொண்டனுக்கு அவர் என்ன செஞ்சிருக்கார் பாருங்க. ஏன்னா ஏன் சொல்றேன்னா, இப்பெல்லாம் தெரியும், ஒரு கூட்டம் வந்தாலும் ஊர்வலம் போனாலும் ஏதாவது ஒரு ஒரு உண்ணாவிரதம் போனாலும் ஏதாவது ஒரு போராட்டம் நடத்தினா கூட என்ன, எல்லாருக்கும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஐநூறு ரூபாய். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாநாடு கூட்டத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னால் வேனு கீனு எல்லாம் கட்சி செலவு. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்தால் ஒரு குவார்ட்ரு சொல்லுவாங்களே, குவார்ட்ரு என்னது பிரியாணி, குவார்ட்ரு பிரியாணி குவார்ட்ரு சொல்லுவாங்க, ஏதோ சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கூட இப்போ இப்போ தாண்டி போச்சு. இப்போல்லாம் வரவங்கெல்லாம் கூட்டத்துக்கு வரவங்கெல்லாம் சேர் கொண்டு வந்தாங்க, சேர் உட்காந்தாங்க வச்சுக்கோங்க, சேரே கொண்டு போயிடலாம். இப்போ எப்படி ஆகி ஆகி போச்சு பாருங்க. தொண்டர்களே இல்லைங்க. அதாவது தலைவன் சரியாக இருந்தாலே தொண்டன் இருப்பான், தொண்டனே இல்லை. ஒரு ஒரு வேதனையான காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் தான் திரு எம்ஜிஆர் பாருங்க, அவர் உள்ளத்தை பாருங்க. நான் வந்து ஒரு கட்டுரையாக படித்தேன் இதை நான். அது வந்து என் நண்பர் ஜீவா வந்து அது ஒரு திருப்பி ஞாபகப்படுத்துகிற மாதிரி அமைச்சிருந்தார். ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன், அது ஞாபகப்படுத்துகிற மாதிரி நான் பார்த்தேன். பார்த்தா பாண்டிச்சேரியில் கோவிந்தசாமின்னு ஒரு ரசிகர், எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிற சிஎம் ஆகலை அந்த கால இடைவெளியில் ஒரு கோவிந்தசாமின்னு ஒரு மீனவ தம்பி பாருங்க. அவர் என்ன பண்ணுறாரு, எம்ஜிஆருடைய அன்பை மட்டும் இல்லை, ரசிகன் மட்டும் இல்லை, வெறியன். அவர் என்ன பண்ணுறாரு, ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆருடைய வீட்டுக்கு, நீங்கள் உங்கள் தலைமையில் எனக்கு கல்யாணம் நடந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நீங்கள் எனக்கு சம்மதம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கடிதமாக போடுறாருங்க. போடுறாரு போடுறாரு. இதை வந்து உதவியாளர்கள்லாம் பார்க்குறாங்க, இவர் எங்கே போய் இந்த மீனவ குப்பத்தில் போய் பா பாண்டிச்சேரியில் மீனவ குப்பத்தில் இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? ஸோ ஸோ தெரிவிக்கவே இல்லை, அப்படியே விட்டுறாங்க. நாளடைவில் அப்படியே போகுது நாள். பார்த்தீங்கன்னா அந்த கோவிந்தசாமியுடைய அம்மா அப்பாவும் என்ன பண்ணுறாங்க, நேராக வேறு வழி இல்லை, பையன் பித்து பிடிச்ச மாதிரி கிடக்கிறான், போய் மீன் பிடிக்கிறதுக்கும் போக மாட்டேங்கிறான், என்ன ஒரு மீனவனாச்சே போக மாட்டேன்றான். அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்களே நேராக தோட்டத்துக்கு வராங்க. ரொம்ப காத்திருந்து திரு எம்ஜிஆர் சந்திக்கிறாங்க. சந்திச்சும் போது சொல்கிறாங்க, இந்த கோவிந்தசாமி என் பையன் உங்களுடைய பெரிய ரசிகன், பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறான், போக மாட்டேன்றான், நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அவன் உங்கள் உங்களுடைய தலைமையில் தான் கல்யாணம் பண்ணி நினைக்கிறான், நீங்கள் சொன்னால் தான் ஒத்துக்குவான், அதனால் உங்க நீங்கள் ஒத்துக்கணும்னு சொல்லி அவன் கேட்கும்போது, சரி சரி இந்த கொஞ்ச காலத்தில் நான் வரேன், பாண்டிச்சேரிக்கு வரேன், ஒரு நிகழ்ச்சிக்காக நான் வரேன், கூட்டத்துக்காக, அப்போ நான் நிச்சயமாக சந்திக்கிறேன், அப்போ என்ன சந்திங்க, சந்தித்த உடனே நம்ம கல்யாணம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிடுறார். அதை போலவே பாண்டிச்சேரிக்கு போகிறார் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்காக, கூட்டத்துக்காக. எப்போ பாண்டிச்சேரியில் அவர் வந்து அவருடைய ஆட்சி பண்ணுறதுக்கு முன்னால், இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுக்கு முன்னால் பாண்டிச்சேரியில் ஆட்சி பிடிச்சாங்க ஏடிஎம்கே, தெரியும் உங்களுக்கு அந்த வரலாறுலாம் தெரியும். அங்கே பாருங்கள், அது போகிறதுக்கு அந்த சீசனில் அங்கே போகிறாரு. போன உடனே அதை போலவே எம்ஜிஆர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த உறவினர்களும் அந்த அம்மா அப்பாவும் அங்கே வராங்க. வந்த உடனே உடனே எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரு, க கிளம்ப போனவர், சரி சரி இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே உங்கள் அவங்க அந்த அந்த மணமக்களை கூட்டுவாங்க, கூட்டு வந்து நம்ம கல்யாணத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கூட்டத்துக்கு போகலான்னு சொல்லி நின்றுடுறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, உதவியாளர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உதவியாளர் வந்து சொல்கிறாங்க, ஏங்க என்னங்க இங்கிருந்து அவங்க போயிட்டு வரதுக்குள்ளேயும் க தாமதம் ஆகிடும், அது மட்டும் இல்லை நீங்கள் வந்து எதுக்கு நம்ம அங்கே போயிட்டு வந்து பண்ணணும்னு சொன்ன உடனே இல்லை இல்லை நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்றாரு. சொன்ன உடனே இவங்க வெளியே வராங்க. சரிங்க உங்கள் பையன் உங்கள் பையனை கூப்பிட்டு வந்துருங்க, எல்லாரும் கூப்பிட்டு வந்துருங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்ன உடனே தயங்குறாங்க அவங்க அம்மா அப்பா உறவினர்களெல்லாம். என்னன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அவன் இப்படி கல்யாணம் பண்ணுறதை எதிர்பார்க்கல, அவன் எங்கள் குப்பத்துக்கே வந்து தலைவர் வந்து அவரால் க கல்யாணம் பண்ணால் தான் நான் பண்ணிக்குவேன், இல்லைன்னா நான் பண்ணிக்க மாட்டேன்னு ஒத்த காலம் நிற்கிறான், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இல்லைன்னா எனக்கு வேணாம் அப்படின்றான். என்னையா இப்படி சொல்கிறீங்க, ஐயோ இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்குதுயா குப்பம், எப்படி அங்கே வர்றதுன்னு சண்டை போட்டுக்கிறாங்க இவங்க உதவியாளர்களெல்லாம் கோவப்படுறாங்க. இது என்னடா இவங்க போனவங்க பேசிட்டு இருக்காங்களே கசபுசான்னு சொல்லி வெளியே வராரு எம்ஜிஆர். எங்கே அவர் தங்கியிருந்த இடத்துக்கு வெளியே வராரு. வந்தால் தெரிஞ்சு போச்சு. இவங்க தயங்கி தயங்கி சொல்கிறாங்க உதவியாளர்களெல்லாம், ஏங்க இது மாதிரி சொல்கிறாங்க இவங்க அங்கே போக முடியாதுன்னு உடனே உடனே என்ன பண்ணுறாரு எம்ஜிஆர் சொல்கிறாரு, இப்போ என்னவா அப்படின்னாரான். இந்த மாதிரி அவன் சொல்கிறான், அந்த மாதிரி அந்த குப்பத்துக்கு அவன் கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறான், சரி போய்தான் தீரணும், உடனே ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்றாரு. சொன்ன உடனே இவங்க உதவியாளர்களாக வருத்தப்படுறாங்க, ஐயா இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர், அது மட்டும் இல்லை அங்கேருந்து நாங்கள் விசாரிச்சிட்டோம், இங்கேருந்து அங்கே போகும்போது வழியில் கார் போகாது, மணல் அந்த குப்பத்துக்கு இடையில, அது எப்படி இங்கே போக முடியும், அது தவிர்த்துடலான்னு சொல்கிறாங்க. எம்ஜிஆர் கோவப்பட்டாராம் அவங்க மேலே, என்ன பேசுகிறீங்க, அவன் என் ரசிகன், அது மட்டும் இல்லை என்ன என்னுடைய என் மேலே அன்பாக இருக்கிற வெறியன், அது மட்டும் இல்லை அவனை நான் பார்த்தது கூட இல்லை, அவன் வந்து நான் ஒரு நாள் கூட அவனை நான் பார்த்தது கூட இல்லை, அப்படி இருந்தும் என் மேலே அன்போட வெறியாக இருக்கிறான். அவன் நான் கல்யாணம் பண்ணாதான் கல்யாணம் பண்ணிக்க வேணும் ஒத்த காலம் நிற்கிறான், பித்து பிடிச்சுதான் இருக்கிறான், அதுக்கு பார்க்காம என்ன பண்ண முடியும், நான் என்ன செஞ்சிருக்கேன் அவனுக்கு, நீ உடனே ஏற்பாடு பண்ணுங்கன்னு கோவப்பட்டாராம் எம்ஜிஆர். உடனே வெளியே வராரு, என்னையா அப்படி பண்ணுறீங்க, எப்படியா போக முடியும்னு சொன்ன உடனே காரே போகாதையான்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்களா, நீ கவலைப்படாதீங்க, கார் எடுத்துட்டு வாங்க, வழியில் எங்கேயாவது கூட நாங்கள் தழையும் அந்த செடிகளெல்லாம் போட்டு நாங்கள் கொண்டு வந்துடுறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க வாங்கன்னு சொன்ன உடனே எம்ஜிஆரும் கிளம்பிட்டாராம். அந்த ஃபோர் வீல் ஜீப் இருக்கும் பாருங்க, அந்த மணலெல்லாம் போகிற மாதிரி அந்த ஜீப் எடுத்துன்னு போகிறாங்களாம். போகிறாங்களாம், வழியில் நின்று போச்சாங்க ஒரு இடத்துல ஜீப்பு நின்று போன உடனே என்ன பண்ணுறாரா எம்ஜிஆர் அப்படியே தயங்குறாராம். இவங்க என்ன பண்ண தெரியலையா, அங்கே ஜனங்கள் மீனவ நண்பர்கள் ஜனங்கள்லாம் வழி நெடுக்க பார்க்குறாங்களாம். பார்த்துட்டு என்ன பண்ணாங்களாம் பாருங்க ஜனங்க, அப்படியே ஜனங்க அந்த ஜீப்பை தூக்குனாங்களாம். தூக்கி மணல் இல்லாத பகுதிக்கு விட்டாங்களாம். அப்படியே தட்டு தடுமாறி போயிட்டாங்களாம். போன உடனே ஓடியாந்து இந்த கோவிந்தசாமி வந்து காலில் விழுந்தானா எம்ஜிஆர் காலில். நேரில் வந்த தெய்வமே, எங்க எதுக்கா என்னுடைய இந்த ரசிகனுக்காக நேரில் வந்த தெய்வமேன்னு சொல்லி அவன் காலில் விழுந்து அழுதானா. எம்ஜிஆர் அப்படியே வாரி அணைச்சிட்டு சொன்னாராம், நீ உடனே ரெடி ஆகும் அப்படி பார்த்தா தாடி வச்சிருக்கானா அந்த கோவிந்தசாமின்றவர்.
தாடி வளர்த்துருக்காங்கன்னா, ஏன்னா எம்ஜிஆர் நான் கல்யாணம் பண்ணால் தான் பண்ணிக்குவேன், ஒத்த கால் நின்றுட்டு சபதம் பண்ணிருந்தான் நான் தான் தாடி. உடனே எம்ஜிஆர் சொன்னாராம், ஒரு பாஞ்சு நிமிஷம் எல்லாம் ரெடி ஆகிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துலேயே ஒரு மேடை ஒரு மேடான பகுதியில் வந்து அந்த ரெடி பண்ணி உடனே பாருங்கள் அவங்களுக்கு எம்ஜிஆர் கல்யாணம் நடத்தி வைக்கிறாரு. போகிறது போது என்ன பண்ணார், ரெண்டு பெரிய பெரிய கவர், பொண்ணுக்கு ஒன்று கொடுத்துட்டு இவனுக்கு ஒன்று கொடுத்துட்டு கோவிந்தசாமி ஒன்று கொடுத்துட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா வாழணும், ரெண்டாவது நீ தொழிலை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், இனிமேல் இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சொல்லிட்டு வெளியே வராரா. வெளி வந்தால் எல்லா மீனவ குப்பை ஜனங்கள் எல்லாம் அப்படியே ஆரவாரம், அந்த கடலை அலைய உடைய பேர் ரீச்சலை விட அதிகமாக சத்தம் கேட்டுச்சான். விண்ணதிர முழங்குறாங்களாம் எம்ஜிஆரை பற்றி, புரட்சி தலைவர் வாழ்க புரட்சி தலைவர் வாழ்கன்னு. பாருங்க, தொண்டருக்கே தொண்டரான ஒரு நிகழ்வை பாருங்க, எம்ஜிஆர் எப்படி வாழ்ந்திருக்கார் பாருங்க. அதை தான் சொல்றேன். ஏன்னா தலைமைன்னா என்ன, தலைவன்னா என்னன்னா, ஒரு தொண்டன் வந்து தன்னை தெய்வமா நினைக்கிறது முக்கியம் இல்லைங்க. அந்த தெய்வம் தன்னுடைய தொண்டனை தனக்கு மேல நினைக்கிறான் பாருங்க, அதுதான் உண்மையான தலைமை. இன்னைக்கு இருக்கிறது எவ்வளோ அரசியல்வாதி இருக்கானா, இன்னைக்கு அவருடைய கட்சியிலே இருக்கிறவங்க எவ்வளோக்காவது அந்த தலைமை தன் பண்பு இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்வளவு இன்னொரு நிகழ்ச்சி சொல்லி முடிச்சிடறேன் இதோட. உங்களுக்கு தெரியும் என்னத்தை கண்ணையா, அற்புதமான ஒரு ஒரு கலைஞன். நான்லாம் வந்து பார்த்து பேசியிருக்கேன் கூட, ஆனால் என் படத்தில் நடிச்சது கிடையாது. ஆனால் அவருடைய படங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருவரில் அந்த படங்களெல்லாம் எம்ஜிஆருடைய பாசம், நம் நாடு, என்னென்ன நிறைய படம் நடிச்சிருக்காரு அவர். அவர் பாருங்க, அவர் சுருக்கமாக சொன்னார், நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பியு சின்னப்பாவும் பானுமதி அம்மாவும் நடித்த ஒரு படம், ரத்னகுமார்னு ஒரு படம். அந்த படத்தில் நாங்கள் சிறிய ரோல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இடையில சிறிய ரோலு, நானும் எம்ஜி ராமச்சந்திரன் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கிறோம். அப்போ நாங்கள் பண்ணும்போது இந்த டீ கொடுக்குறவங்க அப்படி போகிறாரு. உடனே அண்ணன் இருங்க டீ வேணான்னு சொல்லிட்டு நான் போகிறேன். போன உடனே அண்ணன் சொன்னார், வேணாம் நம்ம கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் கேட்காதீங்கன்னு சொன்னார். நான் அதையும் மீறி போய் எனக்கு டீ கொடுங்கன்னு கேட்டேன். உடனே ஏன் நீ என்ன நான் பெரிய கதாநாயக வேஷம் போட போகிற, சைடு ரோல் தானேயா, உட்காரியா அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு அசிங்கமாக போச்சு. அப்படியே நான் திரும்பி வந்தேன். வந்த உடனே நான் அப்பயே சொல்லலை, ஏன் நீங்கள் போனீங்க, விட்டுங்க, கொடுக்க மாட்டேன் நமக்கெல்லாம் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே நான் சொன்னேன், அண்ணே நீங்கள் வேணால் பாருங்கள், ஃபியூச்சரில் எதிர்காலத்தில் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய புகழ் இந்த எல்லை இல்லாமல் பரவ போகுது பாருங்கள் அப்படின்னு நான் அவருக்கு ஆறுதல் சொல்கிறேன். அந்த நேரத்தில் சரி பார்ப்போன்னு சொல்கிறாரு. ஒரு ஆயிரம் சூரியன் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கிற அந்த உருவமும் அந்த முகத்தும் எனக்கு இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்குது. அப்போவே அவ்வளோ தன்னம்பிக்கையோடு அவர் இருந்தார். அப்படிப்பட்டவர் நாளடைவில் நான் வந்து சின்ன சின்ன பாத்திரம்லாம் கொடுத்தாரு, சொன்ன பாருங்க படம், அந்த படங்களெல்லாம் கொடுத்தாரு. நானும் ஒரு நடிகன் ஆகிட்டேன், ஒரு காமெடி நடிகன் ஆகிட்டேன். அப்படியே நான் ஒரு நாடகம் போட ஆரம்பித்தேன். என்னோட நாடகத்துக்கு தலைமை தாங்க கூப்பிட்டா உடனே வந்துட்டாரு. நல்லா கவனிங்க, இங்கே தான் ஒரு சுற்று வச்சிருக்காரு எம்ஜிஆர். நேராக வந்தார், வந்து நாடகத்தை தலைமை தாங்கி பாராட்டினாரு. பாராட்டி முடிச்ச பிறகு நான் கேட்டேன், எப்படி போகுது வாழ்க்கைன்னு கேட்டார்.
என்னத்தை சொல்கிறது, என்னத்தை என்னத்தைன்னு நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி என்னத்தைன்னு சொன்னேன். லேசாக சிரிச்சுக்கிட்டாரு, புன்முறுவல் பூத்து சிரிச்சுக்கிட்டார், அவ்வளோதான். பாருங்க அவருடைய அவருடைய எண்ணத்தை பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நாளடைவில் இவர் என்ன பண்ணுறாரு, உயர்ந்து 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 அது அப்போவே அப்போ அந்த நாடகத்து வரும்போதே பெரிய நடிகர் ஆகிட்டார், அரசியல் இருக்கார். பார்த்தீங்கன்னா சிஎம் ஆகிட்டார். சிஎம் ஆன பிறகு நம்ம போய் பார்த்துட்டு வரணும்னு ஒரு மரியாதைக்காக பார்த்துட்டு போய் பார்த்துட்டேன். பார்த்த உடனே ஒன்றுமே விசாரிக்கலை, எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்டார், அவ்வளோதான். இப்படி போயிட்டே இருக்குது. ஒரு நாள் பார்த்தா திடீர்னு குபு குபுன்னு அதிகாரிகள்லாம் வந்தாங்க. வந்த உடனே என்னடா இது நம்ம ஒரு தப்பு பண்ணலையான்னு பார்த்தா நேராக வந்தாங்க. வந்த உடனே அதிகாரிகள் சொன்னாங்க, நீங்கள் உடனே இந்த வீட்டை காலி பண்ணுங்க, சிஎம் உத்தரவு அப்படின்னாங்க. என்ன இது சிஎம் ஏன் இப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு, எம்ஜிஆர் இப்படிலாம் பண்ண மாட்டாரு, ஏன் எங்க காலி பண்ண சொல்கிறாரு, நாங்கள் வந்து எதுவும் தப்பு பண்ணலையே அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க, நாளைக்கு நீங்கள் அந்த வீட்டுக்கு உங்களுக்கு இந்த வீட்டு வசதி துறையில் வந்து உங்களுக்கு வீடு கொடுத்துருக்குறாங்க, அந்த வீட்டுக்கு நீங்கள் போங்க, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், அந்த வீட்டை காலி பண்ண சொல்லி என் கையில் சாவி கொடுத்துட்டு நீங்கள் உடனே நாளைக்கு அங்கே அந்த வீட்டுக்கு போய் நீங்கள் போயிடுங்க, போய் நீங்கள் பண்ணிக்கங்க சொல்லிட்டு அரசாங்கம் உங்களுக்கு வீடு கொடுக்குதுன்னு சொல்லி கொடுத்துட்டு போனார். இதுதாங்க எம்ஜிஆர். அவர் சொல்கிறார், இந்த எண்ணம் அவர் எப்போ தெரியுமா வந்திருக்குது, நாடகம் நான் இப்போ நான் நினச்சேன், அவர் சொல்லலை, நான் நினச்சேன், நாடகம் போ போடும்போது கஷ்டப்படும் போது எப்படி வாழ்க்கை போகுதுன்னு சொன்னார், கே கேட்டார் பாருங்க. அப்போ சொன்னார் பாருங்க, என்னத்தை ஏதோ போகுது என்னத்தைன்னு சொன்னேன். அந்த விஷயத்தை தான் அவர் எம்ஜிஆர் அப்போவே அந்த எண்ணம் வச்சிருக்கிறார், இவருக்கு செய்யணும் அப்படின்னு. கரெக்டாக வந்து பண்ணிட்டு சொல்லி சொல்கிறார் அவர். நான் கடைசியில் வடிவேல் கூட ஒரு நடி படத்தில் நான் ஒரு கண் தெரியாமல் இருப்பேன், அவர் வந்து எனக்கு கேட்பேன், நீங்கள் வந்து எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு ஜொலிக்கிறீங்கன்னு சொல்லுவேன், அவர் சிரிச்சுக்குவார். அதில் ஒரு ஒரு டைலாக் வரும், வரும் ஆனால் வராது அப்படின்னு சொல்லுவேன். அது ஒரு பெரிய ஹிட் ஆகி போச்சு. சொல்லிட்டு செத்து போயிடுவேன், வரும் ஆனால் வராது, இது வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆகி போச்சு. ஆனால் மற்றவங்களுக்கு தான் அது வரும் ஆனால் வராது, ஆனால் எம்ஜிஆருக்கு மட்டும் வரும் ஆனால் வந்தே தீரும் அப்படின்னு அதை முடிக்கிறார். இதுதான் எம்ஜிஆர். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஏழையான ஒரு சாதாரண தொண்டனுக்கும் அவர் அப்படித்தான் இருந்தார். ஒரு கூட நடித்த சக நடிகன் கூட கீழே இருக்கும் போதும் அவர் அப்படித்தான் செஞ்சார். இதுதான் வாழ்வியல், இதுதான் தலைமை, இதுதான் பண்பு, இதுதான் கொடை, இதுதான் கருணை, இதுதான் வள்ளல் தன்மை. இதைத்தான் நான் சொல்றேன். ஏன்னா எம்ஜிஆரை வந்து நாம ஏன் அடிக்கடி அடிக்கடி சொல்லிட்டே இருக்கோம் அப்படின்னா, அதில் ஒரு இம்மி அளவாவது நம்ம மனசுக்குள்ள ஏற்படாதா, அதில் அதில் ஒரு இம்மி அளவாவது நமக்கு மொத்தம் கொடுக்கின்ற எண்ணம் வராதா அப்படிங்கிற ஆதங்கமும் அந்த ஆர்ப்பரிப்பும் அந்த ஆகர்ஷணமும் நமக்கு என்றைக்குமே இருக்கணும்னு சொல்லி இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் எல்லோரையும் இந்த நேரத்தில் வணங்குவதில் நான் பெருமை அடைகிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு எம்ஜிஆருடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.